அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இது உங்கள் Ajsweatherupdate channel. இது என்னோட இன்ஃபர்மேஷன், என்னோட நாலேஜுக்கு எட்டின ஒரு இதை உங்கள்கிட்ட நான் இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி உங்கள்கிட்ட நான் கொடுக்குறேன். அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய வானிலை அறிக்கை பார்க்கவும். புதுசாக இந்த சேனலில் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைய வானிலை அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்றைய காலை வானிலை நிலவரப்படி பார்த்தீங்கன்னா அந்த இலங்கைக்கு தெற்கு புறமாக, அதாவது இந்திய பெருங்கடலில் நிலவி வந்த அந்த காற்று சுழற்சியானது நாம் அறிவித்தபடியே பார்த்தீங்கன்னா அந்த மாலத்தீவுக்கு வட மேற்கு பகுதியில் தற்போது அமைந்திருக்கிறது. அதை குறிப்பிட்டு சொல்லணும்னா அது அரபிக்கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ளது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மத்திய வங்கக்கடல், அதாவது மியான்மர் கரையோரம் ஒட்டி ஒரு காற்று சுழற்சி, அதாவது காற்று தாழ்வு நிலைன்னு சொல்லலாம், அது வந்து தீவிரமடைந்து இதோட காற்றோட ஈர்ப்பு வந்து எப்படி இப்போ மாற்றி வச்சிருக்கு அப்படின்றதுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்தமான் கரைப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்தமானுக்கு தெற்கு ஒட்டினாப்புல ஒரு ஹை ப்ரெஷர் ஒன்று நிலவுதுன்னு நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். இதனால வந்து காற்று அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாலத்தீவு அருகே உள்ள காற்று சுழற்சி ஒரு கட்டுப்பாட்டாளராக அமைந்து தெற்கு காற்றை வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் தென்பகுதியில் வழியாக ஊடுருவச் செய்து இது வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு காற்று வருகையின் சந்திப்பினால் மாலையில் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு காற்று குளிர்விக்கும் வகையில் அமைந்து இது வந்து பார்த்தீங்கன்னா வெப்பச்சலன இடிமழை ஏற்படுத்தும் வாய்ப்பு ஏற்படுத்தியுள்ளது. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறை ப பரப்பில் இன்னைக்கு குறைந்திருந்தாலும், அதாவது இருக்கும் இன்றைக்கு பரப்பில் குறைந்திருந்தாலும் நாளை முதல் தமிழகம் முழுவதும் ஆங்காங்கே கனமழை முதல் மிக கனமழை வரை வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலான மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா வரும் நாட்களில் டெல்டா பகுதிகளுக்கும் மத்திய உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், வட கடலோரங்கள் வரை முன்னேறலாம். இன்றைக்கே சென்னைக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. இந்த அறிவிப்பானது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதாவது மூன்று தேதிக்கு மேலே நல்ல ஒரு மழைப்பொழிவு இருக்குன்றது கடந்த சில நாட்களுக்கு முன்பாகவே நம்ம சொல்லிட்டோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களுக்கும் இருக்கும். அதாவது தென் பகுதியை விட்டு வடக்க போக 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 உள்ள நமக்கு வந்து நல்ல ஒரு மழைப்பொழிவு வந்து வரும் நாட்களில் கொடுக்கும். இப்போ இருக்கிற அமைப்புப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த மேப்பில் பாருங்கள், அந்த லோ ப்ரெஷருக்கு ஏரியாவை சுற்றி எவ்வளோ, அதாவது மத்திய வங்கக்கடல் பகுதியில் எவ்வளோ மேகக்கூட்டங்கள் குவிந்திருக்கிறது அப்படின்றது. இதோட காற்று ஈர்ப்பினால தான் நமக்கு வரும் நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு அமைட அமைவிடங்கள் மாறி மாறி அமையும். வெப்பச்சலன இடிமழை இது. இந்த மழைப்பொழிவானது பார்த்தீங்கன்னா ஒதுக்குதல் குறைவு தாங்க. இனி வரும் நாட்கள் அனை அனைத்து நாட்களும் மழை நாட்கள் தாங்க. அதாவது வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரை பார்த்தீங்கன்னா வெப்பச்சலன இடிமழை அங்கங்கே இருந்துகிட்டு தாங்க இருக்கும். இன்றைய மழைப்பொழிவு அமைவிடம் எங்கன்றதை மதிய அறிக்கையில சமர்ப்பிக்கிறேன். வானிலையோடு இணைந்திருங்கள்.